சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் காத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். திருச்சிற்றம்பலம். அன்பும் அறிவும் அடக்கமுமாய் நிற்கும், இன்பமும் இன்பக் கலவியுமாய் நிற்கும், முன்பொரு காலமும் ஊழியுமாய் நிற்கும், அன்புற ஐந்தில் அமர்ந்து நின்றானே. இறைவன் எல்லாத்துலையும் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத காமிக்கிறாரு. எல்லா உயிர்கள் மீதும் கொள்ளக்கூடிய அன்பால் ஒருவருக்கு உண்மையான அறிவு உண்டாகும். அந்த உண்மை அறிவின் காரணமாக அவருக்கு ஒழுக்கமும் அடக்கமுடையும் அடக்கம் உடைமையும் ஏற்படும். அந்த பண்புகளின் இருப்பிடமாக நின்று அருளக்கூடியவன் சிவபெருமான். அதுபோல நல்ல அறக்காதலர்கள் தம்முள் சிவ நினைவுடன் எய்தும் இன்பமும் அந்த இன்பத்தின் பொருட்டு கூடும் கூட்டத் துணையும் சிவபெருமானே ஆவான். பேரூழிக்கு பின் உலகம் அனைத்தையும் திருவருளால் ஓருங்கே தோற்றுவிக்கும் பெரும் பொருள். அவ்வாறு தோற்றுவித்து நிலைநிறுத்தி பின் பேரொடுக்கம் செய்யும் ஊழிப்பெருமானும் அவனே. கலித்தொகையில் சொல்லப்பட்டிருக்கு, தொல்லூழி தடுமாறி தொகல் வேண்டும் காலத்தால் பல்வையின் உயிரெல்லாம் படைத்தான். அப்படி உலகத்தை ஊழியில் அடக்கி திரும்ப அவன்தான் தோற்றுவிக்கிறான் அப்படிங்க சொல்கிறாரு. உண்மையான வழிபாடு என்பது அன்பு. எல்லா எல்லாத்த பஞ்சபூதங்களையும் அன்பு செலுத்துறது. அப்போ அதற்கேற்றவாறு இறைவன் ஐம்பெரும் பூத உருவாய் அமர்ந்து இருக்கான். இன்ப கலவி இன்ப கலவியுமாய் நிற்கும் அப்படிங்கிறதுக்கு காதலர்கள் கூடி இன்புறுவதற்கு சிவனும் அந்த உயிர்களுடன் உடனாய் நிற்பான் என்பதும் நம்ம திருச்சாழல்ல மணிவாசகர் சொல்கிறாரு. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி, பெண்பால் உகந்திலனேல் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகைதி வீடுவர்கான் சாலலோ. இப்படி இறைவன் சிவசக்தியாய் இருந்து உயிர்களை ஏக்காட்டி இந்த உலகத்தில் ஆண் பெண் உறவு அந்த வாழ்க்கை நிலைக்காது என்பதும், சித்தியார்லையும் இதை எதிர்மறையாக காமிக்கிற மாதிரி சொல்கிறாரு. போகியாயிருந்து உயிர்க்கு போகத்தை புரிதல் ஓரார், இந்த உயிர்கள் அதெல்லாம் உணராமல் இருக்குது அப்படிங்கிறார். யோகியாக யோக முத்திக்கு உதவுதல் அதுவும் ஓரார். வேகியானார் போல் செய்த வினையினை வீட்டல் ஓரார். உகுதியா மூடரெல்லாம் உம்பரின் ஒருவர் என்பர். அப்படி இறைவன் திருமேனிகளில் சில திருமேனி போக வடிவமும், சில திருமேனி வேக வடிவமும், சில திருமேனி யோக வடிவமுமா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உயிர்களுக்கு போகம் புரியிற அந்த இறைவன் என்ன அவன் யோகியாக இருந்தாலும் உயிர்களெல்லாம் யோகத்திலே நின்றோம். நம்ம காம தகன படலத்தில் நம்ம பார்க்கலாம். அப்படி இறைவன் யோகியாக இருக்கும்போது இந்த உயிர்கள் எல்லாமே எந்த ஒரு உணர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க. அந்த உயிர்களும் யோகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த உயிர்களுக்கு போகம் புரிதல் பொருட்டும், வினையினை ஈட்டுதல் பொருட்டும், யோக முக்திக்கு உதவுதல் பொருட்டும் தான் இறைவன் இப்படி திருமேனி கொண்டு இருக்கார் அப்படிங்கிறத காமிச்சு, ஐந்தில் அமர்ந்து நின்றான் என்பதுக்கு இறைவன் அந்த ஐந்தெழுத்து வடிவமாக இருக்கான், அதாவது பஞ்சாக்கர வடிவமாக இருப்பான் இருக்கிறான் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. இப்படி இறைவன் எல்லாத்துலேயும் கலந்து இருந்து உயிர்களை படைத்து காத்து எல்லாமே செய்யக்கூடியவன் சிவபெருமான் ஒருவனே அப்படிங்கிறத காமிக்குது இந்த பாடல். திருச்சிற்றம்பலம்.